அதன் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? சொல்லு பாம்பே, நீ கொஞ்சம் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையில் அமர்ந்த ஆணவமா?
ஆணவமா? ஆணவம் பிடிச்சவனே.
ஓய், என்ன?
ஏய், என் வீட்டுக்குள்ள பாம்பு விட்டது நீதானே? ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்டா, நீ தானே பாம்பு விட்ட?
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
அதுக்கு என்ன இப்பவா? அடே அடே அடே, ஏன்டா என் வயித்தெரிச்சல குடிக்கிற? ஏன் என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? உன் பாம்பு என் பையனை கொத்தி அவன் உயிர் பொழைக்க இருந்து கலந்தாட்டா. அவன் மட்டும் இன்னைக்கு உயிரோட வரலன்னு வச்சுக்க, உன்னை அப்படியே கையிலேயே நெரிச்சிருப்பேன்.
ஓஹோ குட்டிமா, அப்ப நீ இவள போடலையா? என்னடா குட்டிமா இப்படி பண்ணிட்ட? உன் மேல ஒரு கோபம் பாரு.
என்னடா குட்டிமா கிட்டிமா, எனக்கு வர ஆத்திரத்துக்கு
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏடா இங்கேடா, ஆணவத்துல ஆடாத, ஆணவத்துல ஆடாத, ஆணவத்துல அழிஞ்சவன் அதிகம்.
ஐயோ குட்டிமா, ஏரியா யார் யாரெல்லாம் என்னென்னத்த சொல்றாங்கன்னு பாரு. ஆணவத்துல ஆடுறவங்க அழிஞ்சவங்க அதிகமா. நாம ஆணவத்துல ஆடுறோம்னா இவங்க என்ன கட்டக்களி ஆடுறாங்க.
சிரிக்காதடா, சிரிக்காத, உன் பல்லெல்லாம் கொட்டி போக, நீ போற வழியில அடிபட்டு சாவ.
நீ பேதியில புடிங்கிட்டு போக, உன் புருஷன் எங்கிட்டாவது பிச்சுக்கிட்டு ஓட.
டேய் டேய், மறந்து போடுவேடா.
பின்ன என்ன, உழைச்சவனுக்கு கூலி கொடுக்கணும்ல, நீ கொடுக்காம இருந்தா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
டேய் டேய், நான் உனக்கு கூலி கொடுக்கணும்னு வச்சிருந்தது என் பையன் அந்த பரதேசி பையன் எடுத்துட்டு போயிட்டான்டா. இல்லைன்னா உனக்கு அன்னைக்கே தூக்கி மூஞ்சில வீசிருப்பேன்டா, மூஞ்சில வீசிருப்பேன்.
நீ வீச மாட்ட, அப்ப நாங்க மட்டும் என்ன பாவம் பார்க்கணுமா? என்னடா குட்டிமா?
ஏய், நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா, ஒரு காலமா ஈடேற மாட்டேன். என் வீட்டுக்குள்ள வந்து பாம்பு விட்டுருக்கல நீ.
ஆமா, அப்படிதான் விடுவேன். அதுக்கு என்ன பண்ணுவ இப்ப? இப்ப கூட கையில தான் வச்சிருக்கேன், வேணும்னா விட்டு காட்டுறேன் பாக்குறியா? தைரியமா இன்ன வரைக்கும் பேசுனா பேசு, இப்ப பேசு. அந்த பயம் இருக்கணும். யாருக்கிட்ட? கேரே, இன்னும் 2 நாள், 2 நாள்ல என் பணம் 4000 ரூபாய் வந்தாகணும். காசை மட்டும் கொடுக்காம டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அடுத்து இவன் வர மாட்டான், கட்டு விரியனா வருவான். என்ன சொல்ற? வரட்டுமா?
ஐயோ, இப்படி கட்டையில நம்பினாலும் குட்டையில நம்ப கூடாதுன்ற கதையா இந்த பயலை நம்பிக்கிட்டு வந்ததுக்கு இவனால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டான். ஐயோ, இன்னும் 2 நாள்ல நான் காசு திருப்பி கொடுக்கலன்னா மறுபடியும் விடுவேன்றானே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் காசுக்கு?
ஏங்க, முத்தம்பட்டியில நம்ம பங்காளி இருக்காருல்ல, அவர் பேரையும் எழுதிக்கங்க.
அவங்க பையன் பேர் என்ன பத்திரிகையில போடணுமா என்ன?
ஏங்க போடாம எப்படி இருக்க முடியும்? எல்லாம் ஒரே குடும்பம், அதனால அவன் பேரையும் போட்டுருங்க.
பத்திரிகையில ஏதோ 2-3 பேர் தான் வரும்னு பார்த்தா, நீ சொல்றதையும் நான் சொல்றதையும் பார்த்தா இது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கே அனுமர் வாழ் கணக்கா. இத்தனை பேரையும் பத்திரிகையில போட்ட முடியுமா?
ஏங்க இப்பதான் என்னென்னமோ டெக்கு நாலேஜ் டொக்கு நாலேஜ் எல்லாம் போவா கண்டுபிடிச்சிருக்காங்களே, அதுல எல்லாம் பேரை பார்த்து போடுவாங்க. நீங்க நம்ம போடுறத நம்ம யார் பேரையும் விடக்கூடாது. ரெண்டு பிள்ளைங்க கல்யாணம், அதனால ரெண்டு பேருக்கும் எல்லா சொந்த பந்தமும் வந்து நிக்கணும். அதனால எல்லா பேரையும் போடுங்க.
அம்மா, அப்பா,
தம்பி வாடா வாடா செந்திலே.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு பேர் முகத்திலையும் பல்ப் எரியுதே. எரியாதா பின்ன? நினைச்சது நடந்துருச்சுல்ல. என்னம்மா சொல்றீங்க? அப்ப பொண்ணு வீட்டுல ஓகே சொல்லிட்டாங்களா?
நம்ம முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ஓகே சொல்லாம இருப்பாங்க. அதெல்லாம் பேசி முடிச்சாச்சுடா தம்பி. ரெண்டு பேத்துக்கும் ஒரே மேடையில கல்யாணம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு.
அண்ணன் சந்தோஷப்பட்டாரா?
புள்ளைய கூட்டிட்டு போகணும், தனியா பேசணும்னா சரிப்பா போய் பேசுங்கன்னா அதுக்கப்புறம் சரின்னு சம்மதம் சொல்லிட்டாங்கப்பா. இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்குது.
ஓ சரிம்மா சரிம்மா. அது என்ன எழுதிட்டு இருக்கீங்க? வேற என்னப்பா, உங்க கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் சொல்லணும்ல, அதான் பத்திரிக்கைக்கு யார் யார் பேரு போடணும், என்னென்ன பண்ணணும்னு எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கோம். ஆஹா, தேதி குறிச்சிட்டாங்க போல இருக்கே. தேதி குறிச்சாச்சா?
முதல்ல பேர் எழுத சொல்லிட்டேன். சாயங்காலம் தான் நம்ம சின்ன சம்மந்தி வீட்டில் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஏதோ பாடம் நடத்த போகிறாரு இல்லை காலேஜுக்கு, அதான் சாயங்காலம் அவங்க வந்ததுக்கப்புறம் உங்கள் அப்பாவை ஃபோன் போட்டு அவங்கக்கிட்டேயும் பெரிய சம்மந்திக்கிட்டையும் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் கலந்து பேசி ஒரு நல்ல நாளாக பார்த்து முடிவு பண்ணுவோன்னு எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம்ப்பா.
ஓ சரிம்மா சரிம்மா. என்னப்பா எந்திரிச்சிட்ட, உட்காரு. இந்த விஷயத்த நான் காவியா கிட்ட சொல்லலைன்னா எனக்கு படபடன்னு வருமே. இல்லப்பா, நீங்க பாருங்க, நான் ஒரு முக்கியமான கால் பேசிட்டு வரேன்.
ஏன்டா முக்கியமான காலு பேசுறியா இல்லை என் மருமக கிட்ட பேசுறியான்னு எங்களுக்கு தெரியாதா என்ன?
போங்கம்மா, வெக்கத்தை பருடி.
இப்பதாங்க நிம்மதியா இருக்குது. இதுக்கு மேல வேற என்ன வேணும் பெத்தவங்களுக்கு? ஏ காவியா, இந்தா இதுல கருப்பரிசி கல்லெல்லாம் இருக்கான்னு பார்த்து புடச்சி எடு.
ஐயோ போமா, இந்த வேலையெல்லாம் நமக்காகாது. நானே ரெஸ்ட் எடுக்கணும்னு இருக்கேன், டயர்டா இருக்கு.
ஆமா ஆமா, உனக்கு தான் டயர்டு ஆகுமே. வந்து ஒரு வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்குறியாடி ஒண்ணா. கல்யாணம் ஆக போகுது, அடுத்த வீட்டுக்கு போக போறேன். ஒரு வீட்டு வேலையும் கத்துக்கிறது இல்லை. ஏதோ பொண்ணு பார்த்துட்டு போன அன்னைக்கு மட்டும் 2 நாள் சீக்கு சிலுக்கு சிலுக்கு சிலுக்குன்னு வேலை வெட்டியை பார்த்தா அப்புறம் அவ்வளோதான். வரா வரா மாமியா கழுத போல ஆனான்ற கதை தான்.
போமா, டயர்டா இருக்கு.
பிறந்த வீட்டில் டயர்ட் ஆகும், புகுந்த வீட்டுக்கு போகும்போது அங்கே வேலை வெட்டி பார்க்கும்போது தெரியும். நானும் பார்க்கறதுக்கு தானே இருக்கேன். இங்கே எப்படி சோம்பேறியா இருக்கிற, போகிற வீட்டில் வேற பெரிய குடும்பம், அங்கே போய் என்ன பண்ண காத்திருக்கியோ போ. என்னையும் கையோட கூட்டிக்கிட்டு போகாம இருந்தா சந்தோஷம்தான். போன் அடிக்குது. ஏ காவியா, இங்கே படி, உன் போன் அடிக்குது. ஏ காவியா, எரும மாடு. அவங்க அப்பா எதுவும் கூப்பிடுவாரு, உள்ள போய் கதவை சத்திக்கிட்டாலா இதே பொழப்புதான் அவளுக்கு. யாரு என்னன்னு தெரியலையே.
ம் ஸ்வீட் ஹார்ட். ஸ்வீட் ஹார்ட்டா அப்படின்னா அது யாரு ஸ்வீட் ஹார்ட்டுன்னு இப்படி எல்லாமே பேர் வைக்கிறாங்க இந்த காலத்தில்? நம்ம காலத்துல என்ன மாரியாத்தா பூவாத்தா அப்படி இப்படின்னு. இந்த எனக்கு கூட மறி கொழுந்துன்னு எவ்வளோ அழகழகான பேர். இது என்ன ஸ்வீட் ஆட்டு? ஸ்வீட்டுனா இனிப்பு, ஆட்டுனா இதயம். இனிப்பு இதயம்லாம் பேர் வைக்கிறாங்க.
அம்மா போன் அடிச்சா எடுத்து கொடுக்க மாட்டியாம்மா?
ஆமா ஆமா, போன் அடிச்சு கொடுக்காம இருக்காங்க. எம்பிட்டு நேரம் காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு இருக்கா. யாருடி அது ஸ்வீட் ஆட்டு?
ஐயோ அவருதானா? அது என் ஃப்ரெண்டுமா.
என்ன வெங்காய பேர் வைக்கிறாங்களோ ஃப்ரெண்டுக்கு. இந்த காலத்துல பேரா வைக்கிறாங்க அசு புஸ்ஸுன்னு. இதுல இதுவே சுவீட்டு ஆட்டம்.
ஆத்தாடி,
இந்த போன் எடுத்துட்டு எங்க போற? அதை அடிக்கல எடுத்து பேச வேண்டியதானே.
பேசினா தான் நீ கழுவி கழுவி ஊற்றுவியேம்மா. இல்லைம்மா, நான் ரூமில் போய் பேசுகிறேன்.
ரெண்டு கிட்ட தானே பேசுற, இங்க நின்னு பேசு.
ஐயோ இந்த அம்மா வேற புரிஞ்சுக்காது. வேலையை பாரும்மா.
ஏ கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லை. இந்த பிள்ளையெல்லாம் போற வீட்டுல என்ன ஆக போதோ. பாவம் அந்த பையன் பார்க்கவே பவ்யமா இருக்கான், அவனை போட்டு உலுக்கி எடுக்க போறேன்.
சப்பா, ஒரு வழியாக உள்ளே வந்தாச்சு. இங்கே மட்டும் அம்மா ஃபோன் எடுத்து பேசியிருந்துச்சு, அவ்வளோதான், இன்னைக்கு என் டங்கு வேறு வந்திருக்கும். ஹலோ.
என்னங்க மேடம், ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறீங்க, பிஸியா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் இருக்கேன். நீங்கள்?
நானும் சும்மா தான் இருக்கேன்.
ஓ சரி சரி, சாப்பிட்டீங்களா?
மணி எத்தனை? 4:30க்கே யாராவது சாப்பிடுவாங்களா? இன்னும் டைம் இருக்குங்க நான் சாப்பிட்றதுக்கு.
அது எங்களுக்கு தெரியும், மத்தியானம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிடாம இருப்போமா?
என்ன சாப்பிட்டீங்க?
சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர், அப்பளம், வடை, பாயாசம் எல்லாம் தான்.
ஓஹோ, ஹோட்டலில் சாப்பிட்டீங்களா?
ஐயோ இல்லைங்க, ஹோட்டல்ல எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், வீட்டில தான். அம்மா தான் எல்லாம் செஞ்சாங்க.
ஆத்தாடி, வீட்டில் இவ்வளவும் செஞ்சாங்களா?
தினமுமே நம்ம வீட்டில் அப்படிதாங்க சாப்பிடுவோம்.
தினமுமே அப்படிதான் சாப்பிடுவீங்களா? எங்கள் வீட்டிலலாம் ஒரு சோறாக்குன்னா ஒரு குழம்பு தான். சம்டைம்ஸ் பொரியல் இருந்துச்சுன்னா அதையே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருவோம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் உப்புமா தான். இப்படி வடை, பாயசம், பொங்கல், ஐயையோ, டெய்லி இப்படி தானா?
டெய்லியுமே அப்படிதாங்க சாப்பிடுவோம். மனுஷன் வாழ்றது எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தானே. நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டிதான்.
அட காவியா, ஏதோ கருப்பா கண்ணுக்கு அழகா லட்சணமாக இருக்கான்னு நினச்சேன். கடைசியில் என்னை சாப்பாடே முழு நேரமும் சமைக்க விட்டுருவான் போல இருக்கே. ஐயையோ, இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட காலம் முழுக்க நம்ம அடுப்படியிலே கடந்து வெந்து போயிடுவோம் போல இருக்கே.
Hello hello Kavya.
சொல்லுங்க.
அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல பொண்ணு செட் ஆயிடுச்சான். அதனால அண்ணனுக்கும் நமக்கும் ஒரே மேடையில தான் கல்யாணம்.
ஓ அப்படியா? அப்போ ஓகே. அவங்களுக்கு சமைக்க தெரிஞ்சதுன்னா அவங்கள வச்சு நம்ம ஓட்டிட வேண்டிதான்.
என்னங்க எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், நீங்க என்ன ஒன்றும் பேசாம அமைதியா இருக்கீங்க?
இல்லை, நீங்கள் சொன்னதில் சந்தோஷத்தில் திக்கு முக்காடிட்டேன்.
சரிங்க சரிங்க.
ராத்திரிக்கு என்ன சமையல்?
ராத்திரிக்கெல்லாம் லைட்டா தாங்க சாப்பிடுவோம்.
லைட்டானா?
12 தோசை, அதுல 3 நெய் தோசை, 2 முட்டை தோசை, அதுக்கப்புறம் 2 பிளைன் தோசை, அப்புறம் 3 ஆனியன் தோசை.
போதும் போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்கு. போதும். நீங்கள் மட்டும்தான் இப்படி சாப்பிடுவீங்களா, இல்லை எல்லாரும் இப்படி தான் சாப்பிடுவீங்களா?
நான் 12 தோசை சாப்பிடுவேன். அண்ணன் வந்துட்டு நைட்டு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. அம்மா அப்பா சப்பாத்தி எடுத்துப்பாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோவே தான். காவியா எப்படி சிக்கி இருக்க பாரு. இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கதம் கதம்.
என்னங்க மொத்தமாக சேர்த்து இப்போ 200 பவுன் இருக்குங்க.
ம்.
இப்போ என்னன்னா பிள்ளைக்கு இப்போ எவ்வளோ போடுவோம்? 300 போட்டுருவோமா பேசாட்டுக்கு? ஒரு 100 பவுன் எக்ஸ்ட்ரா வாங்கி.
ஆமாம் ஆமாம், அப்படியே செஞ்சிருவோம்.
இப்போல்லாம் பாருங்கங்க, வரதட்சணை கொடுமைன்னா அவ்வளோ இவ்வளோன்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே பயமாக இருக்குங்க. ஆனால் நம்ம பிள்ளைக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது. போகிற வீட்டில் அவங்களுக்கு தேவையான கட்டில், மெத்தை, சோபா செட்டுன்னு எது கேட்குறாங்களோ மொத்தத்தையும் செஞ்சு தள்ளிடணுங்க. அப்படியே நம்ம கல்யாணத்தையும் அப்படி பிரம்மாண்டமாக பண்ணிடணுங்க.
ஆஹா, சொல்லவே வேணும். இப்படி தூரம் சம்பாரிச்சது நம்ம பிள்ளைக்காக தானே, அது கூட செய்யாம இருப்போமா? அதெல்லாம் பாரு, ஊரே மெச்சுற அளவுக்கு பண்ணுவேன். இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ குருட்டாம்போக்குல நடந்துருச்சு, இனி அப்படி நடக்காது.
யாராலெல்லாம் நம்ம பிள்ளை கஷ்டப்பட்டாலோ அவங்க முன்னாடி நம்ம பிள்ளைய தலை நிமிந்து கட்டி வைக்கணுங்க. இப்படியாப்பட்ட பிள்ளைய விட்டுட்டோமேன்னு சொல்லி அவங்கள வருத்தப்படணுங்க.
ராணி, இப்ப எதுக்கு அந்த பேச்சு? அதெல்லாம் வேண்டாம் விடு.
இல்லைங்க, மனசு கஷ்டமாக இருக்குங்க. அதனால தானேங்க நம்ம பிள்ளை இப்போ கல்யாணமே வேணான்றா.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இப்படியாப்பட்ட சம்பந்தம் நம்ம புள்ளைக்கு கிடைக்கணும்னு தான் இதெல்லாம் தட்டிக்கிட்டு போச்சோ என்னவோ. அதை பத்தி யோசிக்காத. நம்ம புள்ள கல்யாணத்தை எப்படி பிரம்மாண்டமா பண்ணணுன்றதை மட்டும் யோசி.
இங்கே பாருங்க, நிச்சயம், ரிசப்ஷனு, மெகந்தி, அது இதுன்னு கல்யாணத்துக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கோ எல்லாத்தையும் கேளுங்கங்க. அதுக்கெல்லாம் நம்ம வெளியிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு வந்து அம்புட்டு காசு செலவு பண்ணி பிரம்மாண்டமாக பண்ணிடுவோம்.
பிரம்மாண்டமா பண்றது நம்ம பண்ணிடலாம். ஆனா மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொன்னாங்க? பெரிய புள்ளைக்கும் சின்ன புள்ளைக்கும் ஒரே மேடையில தான் கல்யாணம் பண்றோன்றாங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு வீட்டுல என்ன பண்றாங்கன்னு வேற தெரியலல்ல.
அட ஆமால, அதை மறந்தே போயிட்டேன் பாருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம சீரும் சிறப்புமாக பண்ணிடணும், அவ்வளோதான்.
அதெல்லாம் திருப்தியா பண்ணிடுவோம், மன நிறைவா.
அப்பாடா, ஒரு வழியா ஆட்டி தூங்க வச்சாச்சு சாமி. அப்படியே கீழே போடலான்னு பார்த்தா மவராசி தூங்க மாட்டாளே, உடனே முழிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறா. அந்த காலத்துல எப்படிதான் என் அம்மா பிள்ளையெல்லாம் வளர்த்துச்சோ என்னவோ போ.
அப்பா மண்டை காயுதுடி. சி, வீடா வச்சிருக்காங்க வீடு.
என்னாச்சு?
வாடகைக்கு வீடு கேட்க போனா ஏதோ தங்க விலைக்கு வீடு வாடகை சொல்றாங்க.
ஏன் அம்புட்டு வாடகையா?
வாடகை 5500 ரூபாயா மாசம் மாசம் கட்டணுமா, அட்வான்ஸ் 20,000 ரூபாய் கட்டணுமாமா. இதுல சொந்தக்காரன் வரக்கூடாது, ஆணி அடிக்கக்கூடாது, பெயிண்ட் நீ அடிச்சுக்க, குழந்தை வச்சிருந்தீங்கன்னா பேம்பஸ் இங்க போடக்கூடாது, காய்கறி இந்த இடத்துல அரிஞ்சு போடக்கூடாது, மொத்தமா சுத்தம் பண்ணணும், சொந்தக்காரன் வரக்கூடாது, கரண்ட் பில்லு கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும். அப்பா பாப்பா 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 மண்டை வலியே வந்துருச்சுடி. ஆத்தாடி, இவங்க சொல்ற வரைக்கும் நம்ம சொந்த வீடே கட்டிட்டு போயிடலாண்டி.
என்னங்க சொல்றீங்க, இம்புட்டு வேலை சொல்றாங்களா?
பின்ன என்ன, சொந்தக்காரன் ஒருத்தன் வந்தானா எக்ஸ்ட்ரா தண்ணி புழங்குவானா, அவன் எக்ஸ்ட்ராவா கரண்ட் போட்டு யூஸ் பண்ணுவானா. அதனால அப்படி யாராவது வர்றாங்கன்னா மட்டும் அன்னைக்கு மட்டும் 100 ரூபாய் ஏத்துவாங்களாம். என்னடி கொடுமையா இருக்குது. இதுல வேற பவர் கட் ஆனிச்சுன்னா அவங்க மெயின் ஆஃப் பண்ணிடுவாங்களாமா. எப்ப வருதோ அப்பதான் மெயின் ஆன் பண்ணி விடுவாங்களாமா.
ஆத்தாடி
சொந்த பந்தெல்லாம் வந்தா ஒரு நாள் தான் இருக்கணுமாமா, அதுக்கு மேல இருக்க கூடாதாமா. ஐயோ சாமி, இவங்களை சொல்றது கேட்டா நமக்கு மண்டவலியே வந்துரும் போல இருக்குடி. அதுலயும் மாசம் மாசம் 1ல இருந்து 3க்குள்ள கொடுத்துடணுமாமா.
ஆத்தாடி, இப்படி கராரா இருந்தா எப்படி அந்த வீட்டில் இருக்கிறது? நீங்க வேற வீடு எதுவும் பார்க்க வேண்டியதானே?
வேற வீடு பார்த்தா வெறும் பாத்ரூம் இல்ல, போய் குளிக்கிறது என்னன்னா அந்த ஊத்து தண்ணியில தான் போய் குளிச்சுக்கணுமாமா, அங்கதான் தண்ணியெல்லாம் புழங்கிக்கணுமாமா. வீடு மட்டும் கொடுப்போம் அப்படின்னாங்க. சரி வாடகை எவ்வளவுன்னு கேட்டா மாசம் 3000 ரூபாயா.
ஆத்தாடி ஆத்தா, இங்கே பாருங்க, லெட்டின் பாத்ரூம்ல இருக்கிற மாதிரி வீட்டை பாருங்க. ஏன்னா பிள்ளையெல்லாம் வச்சிருக்கோம். நான் பிள்ளைய விட்டுவிட்டு எங்கிட்டும் போக முடியாது. நீங்களும் வேலைக்கு போனால் இங்கே பக்கத்தில் வேலை செய்றீங்க, காரை விட அங்கே இங்கேன்னு போறீங்க. அதனால அங்கெல்லாம் போயிட்டு நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஒத்தையில இவளையும் தூக்கிக்கிட்டே நானும் அங்கே இங்கே போய் துணி துவைக்க முடியுமா? எதுவும் ஒன்றும் பண்ண முடியுமா?
ஐயோ கடவுளே, மண்டையை போட்டு உழுக்குங்கடி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு.
நீங்கள் ஒழுங்கா இருந்திருந்தா இன்னைக்கு மாமா எதுக்கு வீட்டை விட்டு போகணும்னு சொல்றாரு? ஒழுங்கா இங்கே இருந்திருக்கலாம். இப்போ வாடகை வேற, கரண்ட் பில்லு வேற, சாப்பாட்டு செலவு, பிள்ளைக்கு தனியாக செலவுன்னு மொத்த செலவு இனி நீங்கள் தான் பண்ணி ஆகணும்.
ஐயோ ஆம்பளையா மட்டும் பொறக்கவே கூடாது. சி, லெட்டின் இருக்க வீடெல்லாம் 5000 ரூபாயாமா, அதுக்கு கம்மியெல்லாம் இல்ல.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் தான் அங்கே இங்கேன்னு போய்கிட்டு இருக்க முடியாது. இதில் ராத்திரி நேரத்தில் கரடி தொலை, அந்த தொலை, இந்த தொலைன்னு எல்லாம் இருக்கும்.
ஓ பேசாட்டுக்கு உங்க அம்மா இருக்க உங்க அம்மா வீட்டுக்கே போயிருவோமா?
ஏங்க, எங்கள் அம்மா மட்டும் என்ன வீடாக கட்டி விட்டுருக்குது? எங்கள் அம்மாவும் அங்கே கம்பெனி வீட்டில் தான் இருக்குது.
ஏண்டி உங்க அம்மா கிட்ட பேசுறி, வெளியெல்லாம் போனா 20,000 ரூபா அவ்வளோ இவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்கணுன்றாங்க. அதெல்லாம் கேட்கும் போதே பகீர் பகீர்னு இருக்கு. உங்க அம்மா வீட்டுலனா பிரச்சனை இல்லை, நம்ம ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கையில கொடுத்தோம்னா போதும், நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம். அது மட்டும் இல்ல, நானும் வெளியே போயிட்டேன்னா ஒத்தையில நீ எப்படி தனியா இருப்ப? உங்க அம்மா கிட்ட பேசினீங்கன்னா அந்த வீட்டுல போய் நம்ம இருந்துக்கலாம்ல. என்ன சொல்ற? சாப்பாட்டு செலவும் மிச்சம், புள்ளையும் பாத்துப்பாங்க போதாத குறைக்கு. நீயும் எங்கிட்டாவது வேலை வெட்டிக்கு போகலாம் வரலாம்.
ஏங்க, அங்கேயே வீடு வசதி பத்தாது. ஒரு ரூமு, அதுலேயே தடுத்து கிச்சன் வச்சு கொடுத்துருக்காங்க. அங்கே போய் எப்படிங்க செட் ஆகும்?
உடனே எங்க அப்பங்கிற வீட்டு விட்டு போகணும்னு சொல்றது, நீ என்ன பண்ணுவ?
உங்க ஆத்தா வீட்டுல இருந்து ஒரு சட்டி சாமான் கொண்டு வந்தியா, இல்ல ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தியா? ஒன்னும் கொண்டு வரல. கட்டில இருந்து முத கொண்டு எல்லாமே நான் வாங்கணும். நான் சம்பாதிக்கிறது மொத்தமும் இதுலயே போயிருவோம். அப்புறம் உனக்கும் உன் பிள்ளைக்கு எனக்கு எப்படி நான் சோறு போடுவேன்? நீ சொல்ற மாதிரி 5000 வீடு 6000 வீடு பாக்குறேன். ஆனா நான் வேலைக்கு போனேன்னா நீயும் வேலைக்கு போய் ஆகணும் சொல்லிவிட்டேன். ஒத்தால நான் சம்பாதிச்சு கொட்டிட்டு போக முடியாது சொல்லிட்டேன். உன் வீட்டுல இருந்து உங்க அம்மா என்னத்தை போட்டுச்சு, ஏதோ 3 பவுன் போட்டுச்சு, அதை வச்சுட்டு நாக்கு வலிக்கலாமா சொல்லு பாப்போம். ஒழுங்கா மரியாதையா உங்க அம்மா கிட்ட பேசு, இல்லைன்னா தண்ணி கொடுத்தனா தான் போகணும், நான் தலைகீழ தான் தண்ணி குடிப்பேன்னு சொன்னீங்கன்னா உன் ஆத்தாட்ட சொல்லி வீட்டுக்கு தேவையான சட்டி சாமான் லொட்டு லொசுக்குன்னு எல்லாத்தையும் வாங்கி போட சொல்லு. நான் அட்வான்ஸ் கட்டி மாசம் வாடகை கட்டுறேன்.
காதலிச்சு கல்யாணம் பண்ணும்போது மட்டும் கட்டின சேலையோட வா, உன் வீட்டிலேருந்து ஒரு குண்டுமணி கூட நமக்கு வேணான்றாங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் உன் ஆத்தா என்னத்தை செஞ்சுட்டான்னு கேட்குறாங்க. போதாத குறைக்கு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு. எதுக்கு தான் பொம்பளையாக பிறந்தேன்னு தெரியல. என் அம்மாட்ட போய் எப்படி நான் கேட்கறது? என் நிலைமையை யார் புரிஞ்சுக்கிறா? ஒன்று
சம்பந்தி வீட்டுல ஒத்துப்பாங்கன்ற நம்பிக்கையே இல்லைங்க. ஏதோ கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு சரி நடக்குதோ நடக்கலையோ நம்ம இஷ்டத்துக்கு போய் ஒரு வார்த்தை கேட்போன்ட்டு தான் கிளம்பி போனோம். ஆனா போனது நல்லபடியா முடிஞ்சு போச்சு. பொண்ணுக்கும் பிடிச்சு போச்சு, அவங்க குடும்பத்துக்கும் பிடிச்சு போச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரே மேடையில கல்யாணம்னே அதுக்கும் சரின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கும் சம்மந்தம் தானே சம்மந்தி? சந்தோஷம் இல்லாம இருக்குங்களா? ரொம்ப சந்தோஷங்க சம்மந்தி. பிள்ளைங்களுக்கு ஒரே மேடையில கல்யாணம்னா யாருதான் வேண்டாம்னு சொல்லுவா? அதுவும் இல்லாம அவங்க பெரிய குடும்பம், அவங்க நம்ம லெவலுக்கு வருவாங்கன்னு நினைச்சு பாக்கலங்க. எப்படியோ சம்மந்தம்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டுல ஜோசியர்கிட்ட பார்த்துட்டு நல்ல நாள் சொல்றேன், அன்னைக்கே நம்ம வந்து கல்யாணம் நிச்சயம் எல்லாம் பாத்துக்கலாம். சரிங்களா? சரிங்க, வைக்கிறேன். சரிங்க சரிங்க.
என்னங்க காஃபி வைக்கவா?
பொறுமையை கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
என்னங்க வேலை முடிஞ்சுதா?
வேலை முடிஞ்சிருச்சு. நைட்டு ஒரு கடையில் கணக்கு வழக்கு முடிச்சு தந்தா ஒரு 500 ரூபா தாரேன்னாங்க. அதான் அங்கே வேற வேலைக்கு கிளம்பணும் இப்போ.
என்னது நைட்டு வேலைக்கு போறீங்களா?
என்ன பண்றது, பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். நம்ம இங்க கொடுக்குற 25,000 சம்பளத்தை வச்சு என்னத்தை பண்ண முடியும்? நகை விற்கிற விலைக்கு எதையோ ஒன்று வாங்க முடியுமா, வைக்க முடியுமா?
அதான் மாப்பிள்ளை வீட்டில் கட்டின சேலையோட வந்தால் போதும், எதுவும் வேண்டானாங்களே.
அவங்களும் வேண்டான்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் இப்ப ரெண்டு பிள்ளைங்களுக்கும் ஒரே மேடையில கல்யாணம் பண்றாங்களாம். மொத பொண்ணு வீட்டுல ரொம்ப வசதியான குடும்பமாமா. அவங்க வீட்டுல ஊருப்பட்ட நகை நட்டுன்னு எல்லாம் செய்வாங்க. நம்ம பிள்ளைய வெறும் இதாவா அனுப்ப முடியும்? பின்னாடி அந்த வீட்டுல நம்ம பிள்ளைக்கு மதிப்பு மரியாதைன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குமா என்ன? அதான் சரின்னு கேட்டேன். அப்படி போனோம்னா மாசம் ஒரு 15,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதான்.
ஏங்க இவ்வளோ பெரிய சம்மந்தம் அப்போ தேவையாங்க கஷ்டப்பட்டு?
யாரு, அதெல்லாம் நல்லபடியா நடக்கும். எதை பத்தி யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன். அது முடிச்சுட்டு ஒரு 9:30 மணிக்கு மேல இன்னொரு கடையில கணக்கு வழக்கு முடிச்சு தரணுமாமா. அங்க ஒரு 12 மணி வரைக்கும் ஆகும். அங்க முடிச்சா அங்க ஒரு 500 ரூபா கிடைக்கும். மாசம் இதுலயே ஒரு 30,000 சம்பாரிச்சிடலாம்.
ஆமாம், 1 மணிக்கு வந்து மறுபடியும் காலையில் இங்கே கிளம்பி போய் இங்கேயும் வேலை பார்த்து அங்கேயும் ரெண்டு இடத்துல வேலை பார்த்து உடம்பு அழுத்து போயிருங்க. வயசான காலத்தில் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்காதீங்க.
யாரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ எதை பத்தி யோசிக்காம கம்முன்னு இரு.
மருமகளோட 3 பவுன் இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம், ஏதாவது ஒன்று சொன்னான்னா அப்புறம் அதையும் பிடிச்சிட்டு ஆடுவார். ஆனால் என்ன, பிள்ளைய பெரிய இடத்துக்கு கட்டி கொடுக்கணுன்னு தான் இந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஐயப்பா, இன்னைக்கு என்னமோ தெரியல, குடத்தை எடுத்துக்கிட்டு நடந்தே வர முடியலையே. ஆமாம், கண் திருஷ்டியாக இருக்கா என்னன்னு தெரில. ராத்திரிக்கு சுற்றி போடணும். தலையெல்லாம் இப்படி சுற்றுதே. நமக்கு வயசாகி போச்சு, இன்னும் என்ன சின்ன பிள்ளைன்னு நினப்பு நமக்கு. ஐயோ தலை சுத்துதே. அத்தை என்னங்க இங்கே வாங்க, அத்தை கீழே விழுந்து கிடக்குறாங்க. அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை
அம்மா, அம்மா, என்னமாச்சு உனக்கு? அம்மா.
அத்தை அத்தை எந்திரிங்க அத்தை. அத்தை மூச்சு பேச்சு இல்லாம இருக்கீங்க அத்தை.